இன்று நாட்டிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, வளரக்கூடிய பல மாநிலங்களை பாதிக்கக்கூடிய, எதிர்காலத்திலே அவர்களை முடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை தொகுதி மறுவரையறை, அதாவது மக்களுடைய ஜனத்தொகை அடிப்படையிலே எடுக்கப்படக்கூடிய அந்த டீலிமிட்டேஷன் மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை போல மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கும், அவர்களுடைய உரிமைகளை அது பறிக்கும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு இந்த கருத்தை முன்வைத்தார்கள். இன்று இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து முதலமைச்சர்கள், முக்கியமான கட்சி தலைவர்களை அவர் அழைத்திருக்கிறார். நேரடியாகவே முதலமைச்சர் அவர்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் பேசி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை அமைச்சர்கள், எம்பிக்கள் நேரிலே சென்று அதை அழைப்பாக அவர்களிடம் வைத்து அழைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து பல்வேறு தலைவர்கள் நாளை சென்னையிலே முதலமைச்சர் அவர்கள் அழைத்திருக்கக்கூடிய கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், துணை முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள், துணைத் தலைவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, எப்படி கையாள்வது என்பது பற்றி விவாதிக்கப்பட்டு ஒரு முடிவெடுக்கப்பட்டு அனைவரும் இணைந்து ஒரு தளத்திலே இந்த டீலிமிட்டேஷனை எப்படி வந்து எதிர்கொள்வது என்ற முடிவு எடுக்கப்படும் என்று என்பதை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை நாளை நடக்கக்கூடிய கூட்டத்தின் வழியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியிருக்கிறார்.
இந்த தென் மாநில அரசியல் கட்சி பிரமுகர்களுடைய ஒருங்கிணைவு வந்து மத்திய அரசுக்கு எந்த அளவான ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
நாளைக்கு நீங்க
இல்லைங்க, இது தென் மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, பஞ்சாப்ல இருந்து பஞ்சாபுடைய முதலமைச்சர், அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் வந்திருக்கிறாங்க. ஒடிசாவிலிருந்து பிஜேடி உடைய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்காங்க. அதனால இது தென் மாநிலங்கள் மட்டும் உள்ளடக்கிய ஒரு கருத்தரங்கம் இல்லை. எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு நெருக்கடி உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அனைவரும் ஒருமித்த குரலிலே இந்த பிரச்சனையை எழுப்பும் பொழுது ஒரு நியாய உணர்ச்சி உள்ள, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, மாநில உரிமைகள் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய எந்த ஒன்றிய அரசாக இருந்தாலும் அதற்கு செவித்து சாய்த்து ஆக வேண்டும்.
நாளைக்கு நீங்க இப்படி ஒரு கூட்டம் நடத்துறீங்க. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி உங்க உங்க வீடுகள்ல கட்சி நிர்வாகிகள் கருப்பு கொடி ஏந்தி நீங்க குடிதண்ணீர் பிரச்சனைக்கெல்லாம் பேசல, டீலிமிட்டேஷனை பத்தி பேசுறாங்க, அதை பத்தி இன்னும் அவைக்கே வரல, இல்ல அதை பத்தியே வரல, ஆனா இப்பவே அதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பாஜக கருப்பு போராட்டத்தை
இல்லை, எனக்கு எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா வந்து மகளிர் மசோதா நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போது அது எப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்பதையும் அந்த பில்ல அந்த மசோதாவிலே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது டீலிமிட்டேஷன் நடைபெற்று அதற்கு பிறகு சென்சஸ் எடுத்து அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் வந்து அது நடைமுறைக்கு செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னாங்க. அப்ப மகளிர் மசோதா அப்படிங்கிறது பொய்யா? ஏன்னா அது நடைமுறைக்கே வரலன்னா பெண்களை, இந்த நாட்டின் பெண்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றா? இல்லை என்றால் இப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள் இல்லை, இப்ப டீலிமிட்டேஷன் பத்தி எதுக்காக பேசுறாங்க அப்படின்னு. இதுனா டீலிமிட்டேஷன் நடந்து முடிந்த பிறகு நிச்சயமா பேச முடியாது. அதற்கு முன்னாலேயே ஒரு பிரச்சனை வரு உருவாவதற்கு முன்னால், ஏன்னா நீங்க தான் வந்து டீலிமிட்டேஷன் வந்து விரைவிலே கொண்டு வரப்படும், அதற்கு பிறகு மகளிர் மசோதா நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்று நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். அதன் அடிப்படையிலும் மற்ற தொடர்ந்து இப்பொழுது இங்க வந்திருந்த ஹோம் மினிஸ்டர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு பாதிக்கப்படாத வகையிலே ப்ரோராட்டா பேசிஸ்ல வந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமா டீலிமிட்டேஷன் வரப்போகுது அப்படிங்கிறது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர், மற்ற மாநிலங்களை சார்ந்த முதலமைச்சர்கள் அத்தனை பேரும் இணைந்து போராடக்கூடிய ஒரு சூழல்ல கருப்பு கொடியை ஏற்றி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்றால் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது, நம்முடைய உரிமைகளுக்கு எதிராக அவர்கள் கருப்பு கொடி ஏந்துகிறார்கள் என்பதைத்தான் அது தெளிவாக காட்டுகிறது.
மொழியின் பேரெல்லாம் திமுக நாட்டை துண்டாடுது, அதே போல நாடு முழுவதும் விஷத்தை பரப்புது அப்படின்றாரு மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்யசபால.
எங்களுடைய முதலமைச்சரின் குரல் நாடு முழுவதும் எதிரொலிக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி. ஆனா விஷத்தை பரப்புவது நாங்கள் இல்லை. மக்களை பிரித்து அதில் அரசியல் செய்யக்கூடியவர்கள் எங்களுடைய கட்சியிலே யாரும் கிடையாது. மொழி என்பது எங்களுடைய உரிமை, மாநில உரிமைகளை பேசுவது என்பது எங்களுடைய உரிமை. அதைத்தான் எங்களுடைய பேரறிஞர் அண்ணாவிலிருந்து தலைவர் கலைஞரிலிருந்து தந்தை பெரியாரிலிருந்து இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வரை மாநில உரிமைகளுக்காக எங்களுடைய மொழிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால அதை பேசுவது என்பது வெறுப்பை உருவாக்குவது இல்லை. இந்த நாட்டின் இறையாண்மையை ஒற்றுமையை காப்பாற்றுவதற்காகத்தான் முதலமைச்சர் இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நன்றி.